காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஜோதிட சாஸ்திரத்தை தொட்டு பெரியவருடைய சிந்தனைகளை நாம் சிந்தித்து வருகிறோம். வேதத்தினுடைய கண் தான் ஜோதிடம் அப்படிங்கிறத பார்த்தோம். உடம்புல எவ்வளவு பெரிய உறுப்புகள் இருந்தாலும் கண்கள் இல்லை என்று சொன்னால் எதையும் பார்க்க முடியாது, எது எப்படின்னே தெரிய முடியாது. கண்கள் இல்லாமல் உயிர் வாழ்ந்து விடலாம், ஆனால் உயிர்ப்போடு வாழ முடியாது. அதனால கண்கள் ரொம்ப பிரதானம். ஆகையினால தான் அந்த கண் போன்றது ஜோதிடம், வேதத்தினுடைய கண் போன்றது ஜோதிடம் அப்படின்னு பெரியவர் சொல்றார். பெரியவர் மட்டும் சொல்லல, அதைத்தான் நூல்களும் சொல்லுகின்றன. நூல்களும் தன் முன்னோர்களும் சொன்னதைத்தான் பெரியவர் எடுத்து சொல்றார். சொல்லிட்டு ரொம்ப அழகா விளக்கமா சொல்றார். மூன்று பேர், கர்க்கர், நாரதர், பராசரர், இவர்கள் தான் ஜோதிட சம்ஹிதை செய்தார்கள். அவர்கள் மூலமாக சூரியன் அதை தெரிந்து கொண்டு அவன் மயனுக்கு உபதேசம் செய்தான். மயன் வந்து அதை அது தனக்கு கீழ் இருக்கக்கூடிய மூன்று பேர்களுக்கு அதை கொண்டு சென்றார். அவர்கள் வராகமிகிரர், ஆரியபட்டர், பாஸ்கராச்சாரியார். அந்த மூன்று பேரும் சித்தாந்த கிரகந்தம் அப்படிங்கிற பேர்ல அதை எழுதினார்கள். நம்முடைய இன்றைய வானிலை, நம்முடைய இன்றைய விஞ்ஞான ஆய்வு அப்படிங்கிறது கிரகங்களுடைய நிலையை மட்டும் ஆராய்கிறது. அது எவ்வளவு மைல் தூரத்துல இருக்கு, எந்த திசையில இருக்குங்கிறத தான் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் அவைகளுடைய குணத்தை சொல்லுகிறது, அவைகளுக்கு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பை சொல்லுகிறது, அவைகளால் நமக்கு ஏற்படும் பாதிப்பை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சித்தாந்தம் இருக்கிறது ஜோதிடத்துல. சித்தாந்த ஸ்கந்தம், ஹோரா ஸ்கந்தம், சம்ஹிதா ஸ்கந்தம். அதை இன்றைக்கு ஒப்பிடுவதாக இருந்தால் அரித்மெட்டிக், ட்ரிகனாமெட்ரி, ஜியாமெட்ரி இவைகளோடு சேர்த்து ஒப்பிடலாம். அது மட்டுமல்ல, அரித்மெட்டிக் அப்படிங்கிறது தெளிவான கணிதம், அது வியக்த கணிதம் அப்படிங்கிறோம். அல்ஜிப்ராவில எண் கிடையாது, எழுத்துக்களை வைத்துக்கொண்டு அந்த கணிதத்தை போடுவதனாலே அதற்கு அவ்வியக்த கணிதம், எண் அதற்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால அவ்வியக்த தெரியாத கணிதம், கண்ணுக்கு தெரியாத கணிதம். ஜியோமெட்ரி அப்படிங்கிறது கஷேத்திர கணிதம், அதாவது பூமியை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அப்படியே தொடர்பு படுத்தி சொல்றவர். ஜோதிட சாஸ்திரம் கிரகங்கள் நம்மை பாதிக்கிறது, இதை எத்தனை பேர் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளலைனாலும் அதுதான் நிலை. இன்னும் சொல்ல போனால் ஒப்புக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு, ஒப்புக்கொள்ளாததுங்கிறதும் ஒரு பாதிப்பு. ஒன்று ரெண்டாக இருப்பது அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே நிலை. இரண்டு தான் ஒன்றாக இருக்கு. பூமியை எடுத்துக்கொண்டால் இரவு பகல், ஒன்றாகிய பூமி இரண்டு இரவு பகலாக இருக்கு அப்படிங்கிறத போல எந்த ஒரு கருத்தும் இரண்டு தன்மையை கொண்டதாக இருக்கிறது. கடவுள் என்று எடுத்துக்கொண்டால் அதை ஒரு சாரர் இருக்கிறது என்கிறார்கள், இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இல்லாத ஒன்றை பற்றி சிந்தித்து பேசவே முடியாது.
ஆக இல்லை என்று ஏன் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அவர்கள்ட்ட போனா காரணம் இருக்கு. இருக்கு என்று ஏன் சொல்கிறார்கள் அப்படின்ட்டு போனா இவர்கள்கிட்டையும் அதற்கு காரணம் இருக்கு. ஆக அந்த ஒன்று இரட்டை தன்மையோடு எப்பொழுதும் விளங்கி கொண்டிருக்கிறது. ஜோதிடமும் அப்படித்தான். அதை இருக்கு என்று சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது, சிலர் இல்லை என்று சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இருக்கு என்று சொல்பவர்கள் அது பலிப்பதனாலே இருக்கு என்று கருதுகிறார்கள். இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் அது பலிக்காததனாலே இல்லை என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் பலிக்காமல் போனதற்கு தவறாக கணக்கு போட்டதுதான் காரணமே தவிர அது அறவே இல்லாதது காரணம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஜோதிடம் என்பது நம்ம எல்லாம் விஞ்சிய ஒன்று, அதன் பிடியில் தான் இந்த உலகம் நாம் எல்லோரும் இருக்கிறோமே தவிர நம் பிடியில் அது இல்லை. இதை பாஸ்கராச்சாரியாருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கராச்சாரியார் வாழ்க்கைக்குள்ளே நுழைந்து அந்த சம்பவத்தை சொல்றார். ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அது என்ன? பாஸ்கராச்சாரியார் வந்து மிகப்பெரிய கணித மேதை. இன்றைக்கு கணித மேதைன்னு சொன்னோடனே கணித மேதை ராமானுஜம், சமீபத்தில் மறைந்த சகுந்தலா தேவி, எப்படி நம்முடைய நினைவுக்கு சிலர் வருவார்கள். எவ்வளவு பெரிய கணிதத்தையும் இவர்கள் நொடிக்குள்ள போட்டுருவாங்க. பல லட்ச எண்களை சொல்லி கூட்டி என்ன விடை வரும் அப்படின்னா நமக்கு ஒரு பேப்பர் வேணும், பேனா வேணும், நேரம் வேணும். அப்படி கூட்டி கழிக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அப்போ கூட சரியா போட்டோம்னா திரும்ப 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 கூட்டி பார்த்து அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் இந்த மேதைகள் மணமணமணமடன்னு ஒரு குறுக்கோழியில புந்து எப்படியோ கணக்கு போட்டு சொல்லிடுவாங்க. அதே போல பாஸ்கராச்சாரியாரும் வல்லவர். அவருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் கோள்கள் எந்த நிலையில இருக்கு, அது எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அவர் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி சொன்னா சொன்னதுதான். ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் அந்த ஜாதகத்தை பார்த்து இந்தந்த காலத்தில் இந்தந்த விஷயங்கள் உனக்கு நடக்கும், இந்தந்த நேரம், இன்னும் சொல்ல போனால் இவ்வளவு நாள் நீ உயிர் வாழ்வாய், இத்தனாம் தேதிக்கு பிறகு ஒரு மணி நேரம் கூட இந்த பூமியில் நீ இருக்க மாட்டாய், உன் உடம்பை விட்டு உயிர் பிரிந்து விடும், உனக்கு இந்த தேதியில கல்யாணம் ஆகும், உனக்கு இந்த தேதியில குழந்தை பிறக்கும், இப்படி ஜாதகத்தை வைத்து கொண்டு கணக்கு போட்டு சொல்லுவதிலே சூரப்புலி. அவருக்கு ஒரு மகள். அந்த மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும். சொல்லப்போனால் ஜாதகம் வந்து ஒரு கருத்து உண்டு, பொதுவாக ஒரு கருத்து உண்டு. ஜாதகத்தை இரண்டு தடவை இரண்டு விஷயத்துக்கு தான் ஒருத்தர் பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம் வந்து நினைத்த பொழுதெல்லாம் அந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடர்களை சந்தித்து நம்ம வாழ்க்கை ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனால் உண்மையில் என்ன செய்யணும்னா, திருமணத்தின் பொழுது பொருத்தம் பார்ப்பதற்கு அது அவசியம். அதனால ஜாதகம் கணிக்கணும். அடுத்து அரசன் ஒரு ஜோதிடரை பக்கத்திலேயே வைத்துக் கொள்ளணும். எந்த காரியத்தை எந்த நேரத்தில் செய்யலாம். ஏன்னா அவனோட காரியம் அப்படிங்கிறது வந்து அவனுடைய சொந்த காரியம் அல்ல, நாட்டு மக்களுடைய நலனை உத்தேசித்த காரியம். அதனால அவன் தப்பா ஒரு காரியத்தை செய்திடக்கூடாது. நல்ல நேரம் அறிந்து நல்ல காலம் அறிந்து செய்யணும். மழை பெய்யும் பொழுதே அதை வந்து ஒரு குளத்துல பிடித்து வைத்துக் கொள்வதை போல நல்ல நேரம் வரும் பொழுதே நாம் அந்த நேரத்துல காரியங்களை ஆற்றிவிட்டால் எப்படி பிடித்து வைத்துக் கொண்ட மழை நீர் வீணாகாமல் குளமாக இருந்து நமக்கு நெடுநாள் பயன்படுகிறதோ அது போல நல்ல நேரத்து விஷயங்களும் காலத்திற்கும் தொடரும். அதனாலதான் நேரத்துல வந்து இரவு பகல் பொழுதுதான் இருக்கே தவிர நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறதுலாம் நாம் பார்க்கும் பார்வை நம்முடைய உணர்வு சார்ந்தது. அதுலேயே ஆளுக்கு தகுந்தாற் போல மாறுபடும். ஒரு நாள் ஒருத்தருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இன்னொருத்தருக்கு துக்கமாக இருக்கும். ஆக அந்த பொழுதுகள் அப்படிங்கிறது வந்து நம்மளை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில இந்த கிரகாதிபத்தியத்தினால எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு சொல்றதுலதான் சாதுரியம் இருக்கு. அந்த வகையில் பாஸ்கராச்சாரியார் வந்து தன்னுடைய பெண்ணுடைய திருமணம் அதுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பகீர் என்கிறது. அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கையே இல்லை. கல்யாணமாகி கணவனோடு அவள் சேர்ந்து வாழ முடியாது. அவளுடைய கணவன் இறந்து விடுவான். அவள் அமங்கலியாகத்தான் வாழணும். கணவன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு கணவனுடைய துணை கொண்டு அவள் வாழ முடியாது அப்படிங்கிற உண்மை அவருக்கு தெரிய வருகிறது. இதை எந்த தகப்பனால தாங்கிக் கொள்ள முடியும்? அவர் வந்து பொதுவாக நமக்கு ஏதாவது ஒண்ணு வந்தா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம நிச்சயமா பார்ப்போம். அவரும் யோசிக்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஒரு வழி புலனாகிறது. அதாவது நல்ல நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம் நாம் செய்கிற காரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த காரியங்கள் தோற்கவே தோற்காது. அதுக்கு வெற்றி மட்டும்தான். அப்படி ஒரு நேரத்திற்கு தான் முகூர்த்தம் அப்படின்னு பேர். ஒரு குறிப்பிட்ட முகூர்த்தத்துல திருமணம் செய்து கொண்டவர்கள் நெடுங்காலம் சுகமாக வாழ்வார்கள். அதனாலதான் ரெண்டு பேர் ஜாதகத்தை பொருத்தமாக பார்த்து அந்த ரெண்டு பேருக்கும் உகந்த நேரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை கணித்து அதை முகூர்த்தமாக முடிவு செய்து நாம் வந்து கல்யாண தேதியை முடிவு செய்கிறோம். இவரும் என்ன பண்றாரு, அந்த மாதிரி ஒரு சத்தான முகூர்த்த நேரம், அந்த நேரத்துல யாருக்கு கல்யாணம் ஆனாலும் சரி அவர்கள் நெடிது வாழ்ந்தே தீரணும். இவர் தான் காலத்தை அளக்கிறதுல சூர புலி. அதனால அப்படி ஒரு நேரத்தை தீர்மானம் செய்து அந்த நேரத்தில் தாலி கட்டினால் தன் மகள் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவா அப்படின்னு அவர் கணக்கு போடுறார். அவருக்கு அடிப்படையில தெரியும் விதியை வெல்ல முடியாதுன்னு. இருந்தாலும் மதியாலே அதை வெல்வதற்கு வழி இருக்கிறதா என்று பார்த்து முகூர்த்தம் முடிவு செய்து அந்த நேரத்துல கல்யாணத்தையும் பண்ணிடுறார். ஆனால் அந்த கணவன் இறந்து போனான். அவள் வாழாவெட்டியானாள். இது பாஸ்கராச்சாரியாருக்கு அதிர்ச்சியை தந்தது. ஊருக்கெல்லாம் சொல்றவர் அவர் பொண்ணுக்கு சரியா சொல்லல, அப்ப ஜோதிடம் பொய்தானே என்று மற்றவர்களை எல்லாம் விமர்சிக்க செய்தது. அவரும் தாம் போட்ட கணக்கை திரும்ப திரும்ப போட்டு பார்த்தார். அந்த கணக்கில் எந்த பிழையும் இல்லை. அந்த நேரத்தில் கல்யாணமான மற்ற எல்லோரும் சௌக்கியமாக இருப்பதையும் பார்த்தார். தன் பெண்ணுக்கு மட்டும் ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறார். அப்பதான் அவருக்கு ஒரு உண்மை தெரிகிறது. அந்த காலத்தில் கால நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை தெரிந்து கொள்வதற்கு கடிகை, இன்னைக்கு கடிகாரம் இருக்கு, அன்றைக்கு கடிகை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். மணற்கடிகை, நீர்க்கடிகை, நிழற்கடிகை அப்படின்னு. பூமியில நிழல் விழறதை வச்சு நேரத்தை தெரிஞ்சுக்கிறது, நீர் சொட்டு அதை வைத்துக்கொண்டு நிமிடங்களை தெரிந்து கொள்வது, மண்ணு ஒரு குப்பியிலிருந்து மேல இருக்கிற மண்ணு முழுக்க கீழே இறங்குறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னா அதை வைத்து கொண்டு தெரிந்து கொள்வது அப்படின்ற முறைகள் இருந்தது. அந்த வகையில இவர் நீர்க்கடிகையை பயன்படுத்தினார். ஒவ்வொரு சொட்டு நீர் விழும் பொழுதும் அது ஒரு நொடி அப்படின்போது ஒவ்வொரு சொட்டு அதை வைத்து கொண்டுதான் நேரத்தை தீர்மானித்திருந்தார். அந்த கடிகை பக்கத்திலே இருந்தது. அதை அப்படியே அவர் உற்று பார்க்கிறார். நீர்க்கடிகை, அந்த சொட்டு நீர் சொட்டு இருக்கு இல்லையா, அது விழுகிற காலம் ஒரு சொட்டுக்கும் அடுத்த சொட்டுக்கும் நடுவுல நிறைய இடைவெளி இருக்கு. முன்பு பார்த்தபோது மழ மழன்னு சொட்டுகள் விழுந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அப்படி இல்லை. முள்ள சொட்டு விழுந்து கீழ்பாகத்துல தண்ணி நிரம்பி அந்த நிரம்பின அந்த நீர் மட்டத்துக்கு வெளியில அளவுகள் எழுதப்பட்டிருக்கு. அதை வைத்து கொண்டுதான் நேரத்தை முடிவு செய்து எல்லாம் நடக்கிறது. பார்க்கும்போது இந்த நீர் சொட்டு வந்து கீழே வந்து குறைவா இருந்தது. ரொம்ப நேரமா இவ்வளவு கம்மியா சொட்டுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு சற்று உற்று பார்க்கும்பொழுதுதான் தெரிஞ்சது, நீர் சொட்டு இறங்குகிற அந்த குழாய் பகுதி இருக்கு இல்லையா, அதுல ஒரு அடைப்பு தெரிந்தது. அந்த அடைப்பு காரணமாக தண்ணீர் சொட்டுவது கூடிவிட்டது. அது என்னன்னு உடைச்சிட்டு எடுத்து பார்த்தா அது வந்து ஒரு மூக்குத்தி கல்லு. அதாவது அந்த நீர்க்கடிகையை ஒரு நாள் த திறந்து நான் தண்ணீரை கொட்டிட்டு அதை சுத்தம் செய்து அந்த தண்ணீரை நிரப்பி அதை மூடும் பொழுது அந்த பெண் தான் செய்திருக்கா. அப்ப அவளுடைய மூக்குத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கல் உதிர்ந்து விழுந்து அந்த நீர் பாதையில போய் அடைத்து கொண்டு நீர் சொட்டு சொட்டுகின்ற நேரம் சற்று அதிகரித்து விட்டது.
அதனால கால நேரம் பிசகி போனது. குறித்த காலத்தில் தாலி கட்டுறது அப்படிங்கிறது சற்று முந்தியோ அல்லது சற்று பிந்தியோ போனது. அப்பதான் அவருக்கு தெரிந்தது, விதி அதன்படிதான் மதி செல்லும், அதற்கு ஏற்பத்தான் சம்பவங்கள் நடக்கும். என்ன முயற்சி செய்தாலும் அந்த விதியை மாற்ற முடியாது. மழை பெய்யறது அப்படின்னும் பொழுது மழையெல்லாம் நம்மளால நிறுத்த முடியாது. அது நம்மளை பாதிக்காம இருக்க ஒரு குடையை வேண்டுமானால் பிடித்து கொள்ளலாம். ரொம்ப சுடுகிறது அப்படிங்கிறதுக்காக காரியம் மாற்றாமல் இருக்க முடியாது. சூட்டையெல்லாம் நம்ம குறைக்க முடியாது. காலுக்கு செருப்பை வேண்டுமானால் மாட்டிக்கொள்ளலாம். இப்படி நாம் வந்து நம்ம அளவிலே தான் மாற்றங்களை செய்து கொண்டு அதை வெற்றி கொள்ள முடியுமே தவிர பொது பரந்த அளவிலே நம்மளால எதையும் செய்ய முடியாது. ஏன்னா பிரபஞ்சத்துல நாமளும் ஒரு துளிதானே தவிர நாமே பிரபஞ்சம், நாமளும் பிரபஞ்சம் தான். பிரபஞ்சத்துல நாம் ஒரு துளியாக இருப்பதனால் நாமும் பிரபஞ்சம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி நமக்கு இருப்பதாக நாம் நினைத்து விடக்கூடாது. கடலிலே இருந்து எடுத்து வரப்பட்ட தண்ணீரையும் கடல் தண்ணி தான். ஆனா ஒரு பாத்திரத்துல கடல் தண்ணீருக்குள்ள அதுக்குள்ள திமிங்கலத்தை வளர்க்க முடியுமா? முடியாது. இந்த தண்ணி கடல்ல இருந்தாதான், அவ்வளவு பெருசா இருந்தா தான் அதுக்குள்ள ஒரு திமிங்கலத்தை வளர்க்க முடியும். பொதுவானதாக இருந்தாலும் நாம் இந்த உலகத்தில் ஒரு அங்கமாக இருந்தாலும் உலகத்துக்கான சக்தி நம்ம கிட்ட கிடையாது. நமக்கு வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சக்திக்குள்ளதான் நாம் இருக்கோம். அதற்கேற்பத்தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு பல உண்மைகளை பாஸ்கராச்சாரியார் பெண் வாழ்க்கையில் திருமணத்தில் நடந்த அந்த நிகழ்வை வைத்துக்கொண்டு பெரியவர் வந்து இந்த கணித விஷயங்களை ஒரு உபன்யாசத்தின் பொழுது சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.